எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கீரை வந்து லேசாக இலை விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. மூணு இலை வரும் பாருங்க. இந்த மாதிரி இலை விட்டு வரும்போது நம்ம பறித்து கறி வச்சிடணுங்க. இது வந்து ரொம்ப நல்லது சாப்பிட்றது. வளர்க்கணும் அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. இன்னொரு பத்து நாள் விட்டிங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துருங்க. மொத்தத்தில் இருபத்தஞ்சி நாள் ஆகும் பெருசாக வளரணும்னா. இது நம்ம பதினஞ்சு நாள்லேயே நம்ம எடுத்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெந்தயக்கீரை பொரியல் பண்ண போகிறாங்க. வெந்தயக்கீரைக்கு உருளைக்கிழங்கு தக்காளிலாம் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட் ஆகும். வெந்தயக்கீரை வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூடங்க. பாடியை வந்து நமக்கு நல்லா கூலாக்கி கொடுக்கும். அதே மாதிரி முகத்தில் வர பிம்பிள்ஸ்லாம் வராது, மூளை வேதியெல்லாம் வராது. ரொம்ப குளிர்ச்சங்க வெந்தயக்கீரை வந்து ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்சது. வெந்தயக்கீரை வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க. சீசனில் தான் நமக்கு கிடைக்கும், மற்ற டயத்தில் கிடைக்காதுன்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்ம வீட்டிலேயே நம்ம வளர்த்து அப்பப்போ நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. நம்ம வீட்டிலே எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்கிங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்திக்கு வெந்தயக்கீரை பொரியல் பண்ண போகிறாங்க. வெந்தயக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வெந்தயக்கீரை வந்து. வெந்தயக்கீரை வந்து சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. ஆனால் வாத நோய் இருக்கிறவங்களாம் சாப்பிடக்கூடாது. வாத சேட்டை இருக்கிறவங்களுக்குலாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப உடம்பு வந்து குளிர்ச்சி ஆக்கிரும். அதனால் அவங்க வந்து சாப்பிடக்கூடாது. நல்லா பாடி ஹீட்டாக இருக்கிறவங்களாம் அடிக்கடி எடுங்க, ரொம்ப நல்லதுங்க. சீசன் டயத்தில் தான் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. எந்த நேரமும் நம்ம சாப்பிடலாம் மனசு வச்சாக்கியா. எப்படி சாப்பிடலான்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டிலே வளர்க்கணுங்க. வீட்டிலே வளர்த்து நம்ம வீட்டிலே அறுவடை பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா எந்த சீசனும் கிடையாது. நம்ம வீட்டில் போட்டாலே முளைச்சிரும். அந்த சீசனில் நம்ம பறித்து நம்ம கறி வச்சு சாப்பிட்லாங்க. வீட்டில் முளைக்க வைக்கிறது எப்படி தானே பார்க்குறீங்க? பாருங்கங்க, வீட்டிலே எப்படி முளைக்க வச்சு எடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், முளைக்க வச்சு பண்ணுங்கங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரை வந்து சாப்பிட்றது அட்டகாசமாக இருக்கும். இது இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறேன். ரொம்ப வளர விட்டு பண்ணுறதோட லேசாக இலை விட்டு வரும்போது நம்ம பொரிச்சிடணுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி டயத்தில் சாப்பிடும்போது நம்ம முளை கட்டினா சாப்பிட்றது எவ்வளோ நல்லதோ அதே மாதிரி இந்த மாதிரி தளிர் விட்டு வந்தோடனே நம்ம சாப்பிடணுங்க. அவ்வளோ நல்லது இதை சாப்பிடுறது. நிறைய மருத்துவ குணம் இருக்குதுல்ல. அதனால் இந்த மாதிரி கீரை வந்து வீட்டிலே நீங்கள் முளைக்க வச்சு அறுவடை பண்ணி சாப்பிடுங்க. நீங்கள் ஒரு சின்ன வேஸ்ட்டு டப்பா இருந்தால் போதுங்க. வேஸ்ட் டப்பாவில் கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு வெந்தயத்தை அள்ளி ஊற போட்டு நம்ம வச்சோம்னா நல்லா முளை கட்டி வந்துடும். பதினஞ்சு நாளில் பத்து நாளில் நம்ம அறுவடை பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராகவும் இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு நாள் காய்கறி செலவு நமக்கு மிச்சங்க வீட்டில் போட்டு பண்ணுறதுனால. ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம எந்த மருந்தும் நம்ம அடிக்கல இல்லை.
நல்லது கூட சாப்பிட்றது. அதனால் இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வெந்தயக்கீரை வந்து எவ்வளோ அழகாக ஜில்லுன்னு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நான் அதை பொறி பொறிக்க போகிறேங்க. எனக்கு பொறிக்கிறதுக்கே மனசில் பார்க்க பார்க்க ஒரு அழகாக இருக்குது. வீட்டில் நம்ம வளர்த்தணுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை போட்டு இன்றைக்கி பொரியல் பண்ணி சாப்பிட போகிறோன்னா இதே மாதிரி நீங்களும் வீட்டில் முயற்சி பண்ணுங்கள். ஃபஸ்ட்லேருந்தே முளைக்க போடுறது எப்படின்னு வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். அன்றைக்கி ஃபுல்லாக எடுத்தாக்க லேட்டாகும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இன்றைக்கி பொரியல் பண்ணுறதை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக வேணும்னா சொல்லுங்கள், நான் ஃபுல் வீடியோ போடுறேன். ரொம்ப நல்லதுங்க வளர்க்குறது வீட்டில். நம்மளுக்கு மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதை வளர்த்து நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டாக்கா எந்த கெமிக்கலும் கிடையாது நம்ம வீட்டிலே பண்ணுறதுனால. அதனால் எந்த சீசன் இல்லைங்க, எந்த சீசன்லையுமே நம்ம போட்டு எடுக்கலாம். நம்ம கடையில் வந்து சீசனில் தான் கிடைக்கும், மற்ற டயத்தில் கிடைக்காது. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். இதை அறுவடை பண்ணி நம்ம எப்படி பொரியல் பண்ணி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாங்க. அன்னைக்கு வீடியோவில் இன்றைக்கி தான் வீடியோ. இன்றைக்கி வாங்க பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கீரை வந்து லேசாக இலை விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. மூணு இலை வரும் பாருங்க. இந்த மாதிரி இலை விட்டு வரும்போது நம்ம பறித்து கறி வச்சிடணுங்க. இது வந்து ரொம்ப நல்லது சாப்பிட்றது. வளர்க்கணும் அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. இன்னொரு பத்து நாள் விட்டிங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துருங்க. மொத்தத்தில் இருபத்தஞ்சி நாள் ஆகும் பெருசாக வளரணும்னா. இது நம்ம பதினஞ்சு நாள்லேயே நம்ம எடுத்தாச்சு. இன்றைக்கி சப்பாத்திக்கு நான் கிரேவி பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு வந்து. இப்போ இதை நம்ம அறுவடை பண்ணலாங்க. எனக்கு கட் பண்ணுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். நீங்கள் வெந்தயக்கீரை தான் இல்லை, எந்த கீரைனாலும் போடலாங்க. இது ஒரு நாள் நமக்கு சமையலுக்கு யூஸ் ஆகிரும். இந்த மாதிரி ஒரு சிசரை வச்சு நம்ம அடியிலேருந்து எப்படி கட் பண்ணி எடுத்துடணுங்க. வேறு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அந்த மாதிரி ஜல்லடையில் வச்சுக்கோங்க. யாரெல்லாம் அந்த மாதிரி வீட்டில் வளர்த்து இங்கே பொரியல் பண்ணி சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. நிறைய பேருக்கு செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதில் எனக்கும் ரொம்ப பிடிக்கும் செடி வளர்க்குறது. ஆனால் இடம் வசம் இல்லை, நம்ம சிட்டியில் இருக்கனால நமக்கு போட முடிய மாட்டேக்கு. கிராமத்துலலாம் இருந்தேன்னா வீட்டு பின்னாடி போடுங்கங்க. கொஞ்சம் விதையை தள்ளி போட்டேன்னா முளைச்சிரும். கீரை விதை அள்ளி போட்டேன்னா முளைச்சிரும். ரொம்ப நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. ஆரோக்கியமாகவும் இருக்கும் நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிட்றதுனால. அரைக்கீரை போடலாம், நீங்கள் வெந்தயக்கீரை போடலாம், ஜீரகம் போடலாம், கொத்தமல்லி விதை போடலாம், தனியாக விதை, புதினா நட்டு வைக்கலாம். எல்லாமே நம்ம வீட்டிலே பண்ணலாங்க. ஒரு சின்ன வேஸ்ட் டப்பா இருந்தால் போதும், மண்ணள்ளி போட்டு நம்ம செஞ்சு சாப்பிடலாம்.
மாடி தோட்டம் இருந்ததுன்னா மாடி தோட்டத்தில் போடுங்கங்க, நல்லா வளர்க்கலாம் உங்களுக்கு. வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, கேரட்டு எல்லாமே நம்ம போடலாம் மாடி தோட்டத்தில். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பதினஞ்சு நாளிலே நமக்கு கீரை அறுவடை ஆயிடுச்சு. தனியாக விதை போடலான்ட்டு இருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள், நான் போட்டு எப்படி பண்ணணுங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, நம்ம வீட்டிலேயே பண்ணி சாப்பிடும்போது. இப்போ இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணிடணுங்க. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதை இப்போ நம்ம சின்னதாக கட் பண்ணிடலாம். இது வளர்த்த வீடியோலாம் நமக்கு தனியாக வேணும்னா சொல்லுங்கள், தனியாக போட்டு விடுதேன். லென்த் ஆயிருங்க. நம்ம இது முளைக்க போடுறதுலேருந்து நம்ம பொரியல் பண்ணுறது வரலையும் நம்ம எடுத்தோம்னா பெரிய வீடியோவாயிரும். சும்மாவே அம்மா வளவளான்னு பேசுகிறீங்க வளவளான்னு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லுதாங்க. அப்படி நான் எதுவும் தப்பாக சொல்ல மாட்டேன், நல்ல கருத்துக்களை தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது, தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதுக்காண்டி தான் நாங்கள் சொல்கிறது. டைம் பாஸ்க்காக நம்ம பேசுகிறோம், எதுனாலும் சரி உங்களுக்கான கருத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். எவ்வளோ நல்ல விஷயங்களும் இருக்குது, தெரியாதவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ அவ்வளோத்தையும் நம்ம வீடியோ எடுத்து காட்டினோம்னா நிறைய டைம் பிடிக்குங்க. அதனால் தனியாக வேணும்னா சொல்லுங்கள், நான் ஒரு நாள் போடுறேன் எப்படி வளர்க்குறது அப்படின்னு. எல்லாமே நம்ம வீட்டில் வளர்க்கலாங்க, வளர்த்து நம்ம பண்ணலாம். இடம் இருந்ததுன்னா போதும், மனசு இருந்தாலும் போதும், நம்ம வளர்க்கணுங்கிற ஆசை இருக்கணும். அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நம்ம எதுவுமே செய்ய முடியும். இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். மும்பையிலலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன கெட்டாக கட்டி வச்சுருப்பாங்கங்க. முளை விட்டு வந்த உடனே நாற்று மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, அதை வாங்கிட்டு போவாங்க. நான் ஒரு நாள் வாங்கி வச்சது கிடையாது, பெரிய கீரையை தான் வாங்கி வச்சுருக்கேன். குட்டி கீரையை நான் வாங்க மாட்டேன். இன்றைக்கி தான் நான் வீட்டில் போட்டு நான் உங்களுக்கு வீடியோக்காண்டி, நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க, அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் அந்த மாதிரி பண்ணுறேன். கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரை பண்ணிடலாம். இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஜீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணணுங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம்.
அப்புறமா நம்ம பூண்டுங்க ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டை நச்சு போட்டுக்கோங்க. கீரை வந்து நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதில் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம்னா ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க, சின்ன வெங்காயம்னா ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். நம்ம கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கையும் இதிலே போட்டு ஃப்ரை பண்ணணுங்க. அப்படின்னா சீக்கிரமாக வேகும். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் வதக்கிரும். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து இந்த வெந்தயக்கீரைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்குன்னா தக்காளி பழம் போடாண்டாம். சப்பாத்திக்குன்னா தக்காளி பழம் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கீரைக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சுங்க. கொஞ்சம் வதங்கிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ கிண்டி கொடுக்கணுங்க, அதுதான் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ கிண்டி கொடுத்துக்கலாம். பாதி அளவுக்கு நல்லா உருளைக்கிழங்கு வெந்துருச்சுங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி. இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும், மூடி வச்சுக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் வேகணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நமக்கு நல்லா வெந்துடும். அப்புறமா கீரை ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. கட் ஆயிடுச்சு பாருங்க உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி கரண்டி வச்சு மசியும் போது நல்லா கட் ஆகணுங்க. கட் ஆகிட்டா நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா போட்டுக்கலாம். இந்த தேங்காய் சீரகம் நீங்கள் அரைச்சி போடலாம். அது இல்லை வெறும் வரமிளகாத்தூள் வரமல்லித்தூள் கொஞ்சோண்டு போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கலாங்க. மல்லித்தூள் கொஞ்சமாக போட்டால் போதும். மஞ்சள் தூள் போடக்கூடாது.
மசாலா வாடை பச்சை வாடை போகட்டும், ஃப்ரை பண்ணிடலாம். நான் தேங்காய், சீரகம், பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு குறை குறைன்னு திரித்து போடுவாங்க எப்போதுமே கீரை பொரிச்சு வைக்க. இப்போ நீங்கள் இதில் லாஸ்ட்டில் வந்து தேங்காய் போடணும்னாலும் போட்டுக்கிடலாம், பூ திருவி போடணும்னாலும் போட்டுக்கிடலாம். பார்க்கலே எவ்வளோ எம்மையாக இருக்குது பாருங்கள். பச்சை வாடை பயிற்சி நம்ம கீரை ஆட் பண்ணிக்கலாம். வாவ், நம்ம வீட்டிலேயே வளர்த்த கீரையை நம்மளே பண்ணி சாப்பிட போகிறோங்க. அதை டெய்லி பார்க்கறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்குங்க வளர்க்குறத. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி செடியெல்லாம் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு டென்ஷனே இருக்காதுங்க. வீட்டில் வந்து நமக்கு மைண்டு பூரா அதில் போயிடும், எதையும் யோசிக்க தோணாது. அதில் நம்ம சும்மா உட்காந்துருந்தோம்னா ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்போம், நம்ம டைம் பாஸ் ஆகாது. கண்டதையும் யோசனை பண்ணி டென்ஷன் எடுப்போம். அதனால ப்ரெஷர் வரும். ப்ரெஷர் வந்துன்னா அதுக்கு மாத்திரை எடுக்கணும். அதோட நம்ம அந்த செடியை வளர்த்தோம்னா நம்ம சாப்பிடவும் செய்யலாம், டென்ஷனும் ஆகாதுங்க. இந்த கீரை போட்டாச்சு, கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வா, சூப்பராக வந்திருக்கு. அருமையாட்டு சப்பாத்திக்கு வெந்தயக்கீரை பொரியல் பண்ணியாச்சுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சப்பாத்தி போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கிடலாம். அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டி வச்சுக்கோங்க. இதில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு வந்து நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தான் தேய்ப்பேங்க. எப்போதுமே சப்பாத்தி மாவு தேய்க்கும் போது கொஞ்சோண்டு எண்ணெய் தடவி தான் சமோசா மாதிரி மடக்குவேன். பிசையும் போது அவ்வளோவா எண்ணெய் ஊற்ற மாட்டேன், எப்பமாச்சும் தான் ஊற்றுவேன். இந்த மாதிரி எண்ணெய் தடவி போட்டிங்கன்னா நல்லா சப்பாத்தி வந்து சாஃப்டாக கிடைக்குங்க. தேய்ச்ச சப்பாத்தி வந்து தோசை தவாவில் போட்டுக்கிடலாம். போட்ட உடனே திருப்பி போடணுங்க சப்பாத்திக்கு வந்து. லேசாக தேய்ச்சிட்டு நம்ம உடனே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி சமோசா மாதிரி மடக்கினோம்னா சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. சப்பாத்தி எப்படி சாஃப்டாக வரணுங்க வீடியோலாம் போட்டிருக்கேன் பாருங்கள் சேனலில்.
ஒரு சப்பாத்தி போடுறதுக்குள்ளே இன்னொரு சப்பாத்தி தேய்ச்சாச்சுங்க. ஈஸியாட்டு தேய்ச்சி வச்சியும் போட மாட்டேன், அப்படியே அடுப்பு நின்று போட்டு அப்படியே எடுத்துருவாங்க. என்னுடைய சப்பாத்தியோட சீக்ரெட்டு இதுதான். நிறைய பேர் சப்பாத்தி அம்மா சாப்பிட்டா போட்டு காட்டுங்க, எவ்வளோ சாப்பிட்டா வருது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதுதாங்க என்னுடைய சீக்ரெட்டு. ஒரு சப்பாத்தி வேகிறதுக்குள்ளே அடுத்த சப்பாத்தி நம்ம தேய்ச்சி முடிச்சிடலாம். கிச்சன் கவுண்டர் டாப்புக்கிட்டே நின்று நம்ம தேய்க்கணும். கீழே உட்காந்துருந்து தேய்ச்சோம்னா நம்ம போட்டு எடுக்க முடியாது. யாருமே வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ண மாட்டேங்கிங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், வீடியோ எப்படி இருக்குது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா எல்லாமே அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணால் தான் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி நம்ம பண்ணுறது நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எங்களுக்கும் தெரியும். பிடிச்சிருக்கா என்னன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. நம்ம அப்பப்போ தேவைக்கு தகுந்தபடி நம்ம போட்டு சாப்பிட்டுக்கிடணும். ரெண்டாவது சப்பாத்தி போட்டாச்சு, இதையும் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு சாப்பிட்டாட்டு வரணும், சப்பாத்தி புரோட்டா மாதிரி கிடைக்கணும் அப்படின்னா போட்ட உடனே நம்ம என்ன செய்யணும்னா கையை கொண்டு இந்த மாதிரி அடித்து விட்டுணுங்க. அடித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும் சப்பாத்தி வந்து. எவ்வளோ லேயராக இருக்குது பாருங்க. நம்ம சமோசா மாதிரி மடக்குனா இப்படி லேயராக வருங்க. சரிங்களா? இந்த மாதிரி போடுங்க. நீங்கள் சப்பாத்தி எப்படி போடுவீங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய சீக்ரெட் நான் சொல்லிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சப்பாத்தியும் போட்டாச்சு, வெந்தயக்கீரை பொரியலும் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சப்பாத்தி வச்சு வெந்தயக்கீரை வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க டேஸ்ட் எப்படி இருக்கும். என்னுடைய அன்பு பாசம் எல்லாமே அந்த கீரையில் நிறைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீட்டில் வளர்த்து வெந்தயக்கீரை பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. நாலு சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல எட்டு சப்பாத்தி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் சந்திப்போம். பாய்.